இந்த பட்ஜெட்டில் பார்க்கும்போது கல்வின்னு பார்க்கும்போது ஒரு 3 விஷயங்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. இந்த ஐஐடிகள்லாம் வந்து பெரிய மெட்ரோக்களில் இருந்து ஒரு 10 வருஷமாக பல ஐஐடிஸ் ஃபார்ம் பண்ணாங்க. அதனால் ஐஐடிஸ் வந்து அந்த அளவுக்கு வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சுது. ஆனால் இப்போ வந்து மேலும் இன்னும் ஒரு 5000 6000 சீட்டு க்ரியேட் பண்ண போகிறாங்க. இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா கல்வின்றது எல்லாருக்கும் ரீச் ஆகணும், நல்ல கல்விங்கிறது எல்லாருக்கும் ரீச் ஆகணும். அந்த வகையில் பார்க்கும்போது இது ரொம்ப நல்ல விஷயம். ரெண்டாவது வந்து இன்க்ரீசிங் பாப்புலேஷன் இருக்கும்போது மருத்துவர்கள் தேவை. அதுக்கு மருத்துவ கல்வி இன்னும் நிறைய பேர் படிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது வந்து ஒரு அடுத்த சில வருஷங்களில் 75,000 கொண்டு போகணும்னு நினைக்கிறாங்க அடிஷ்னல் சீட்ஸு. இப்போ முதல் ஸ்டெப்பாக 10,000 சீட் இந்த வருஷமே க்ரியேட் பண்ணுறாங்க. அது ஒரு நல்ல விஷயம். இதை தவிர ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யூஸ்வலாக அது ரொம்ப கஷ்டம், டெக்னாலஜியில் நல்லா பரிமளிக்கக்கூடியவங்கள்லாம் கிக் ஒர்க்கர்ஸ்னு சொல்லுவோம். ஃப்ரீலான்சர்ஸாக அவங்களா வந்து தனியாக வேலை பண்ணி அவங்க யாருக்குன்னா அவங்க வந்து ஒரு அன்ஆர்கனைஸ்ட் செக்டர் மாதிரி இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில். அவங்களுக்கு வந்து ஒரு சோஷியல் செக்யூரிட்டி கொடுத்து ஒரு 1 கோடி பேருக்கு அதை வந்து ஒரு ரெகுலேட் பண்ணுறாங்க. அது பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு கம்ஃபர்ட்டும் கான்ஃபிடென்ஸும் இருக்கும். நம்ம நமக்கு ஒரு கவர்மெண்ட் பேக்கிங் இருக்குன்றது இருக்கும். அதனால் வந்து நல்ல திறமைசாலிகள் கிக் ஒர்க்கர்ஸ் வந்து அவங்க வந்து இன்னும் மேலும் மேலும் கொஞ்சம் கான்ஃபிடென்ஸோடு நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் தான். ஏன் சொல்கிறேன்னா, இது எஜுகேஷன் ரிலேட்டட்லாம் முடித்த உடனே அந்த யங்ஸ்டர்ஸ் தான் இந்த மாதிரி விஷயத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு இது ரொம்ப நல்ல வாய்ப்பாக அமையும். ஆக மொத்தத்தில் இது எல்லாமே நல்ல அடையாளங்களாக பார்க்குறேன். பட்ஜெட்டை உள்ள மேலும் படித்தா இன்னும் கூட சில விஷயங்கள் தெரிய வரும்.
சார், இந்த பேட்டரி வெஹிக்கிள்க்குலாம் வந்துட்டு பார்த்தா ரெடக்ஷன், அப்புறம் செல்ஃபோன் சார்ஜஸ்லாம் வந்துட்டு ரெடக்ஷன் வருது.
இல்லை, இதெல்லாம் வந்து கரெக்ட் ஸ்டெப். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒன்றுமே இல்லை, இன்கம் டேக்ஸ் ரிடக்ஷனில் 1,10,000 crores வந்து கவர்மெண்ட் வந்து மக்களுக்கு அதை ஒரு சலுகையாக கொடுத்துருக்காங்க. இது அந்த 1,10,000 crores எங்கே போகும்னா, அது வந்து ஒரு கன்சியூமராக ஒரு அவங்க வந்து வாங்கக்கூடிய, அதாவது பிஸ்னஸ் will improve because அந்த பணம் மக்கள் கையில் இருக்கும்போது அது கன்சம்ஷனில் போகும். அதே மாதிரி இப்போ ஒரு ஈவின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை பேட்டரின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து கொஞ்சம் சலுகை கொடுக்கும்போது அந்த ஈவி நல்லபடியாக விற்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது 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 மக்கள் வந்து மக்கள் கையில் பணம் போடணும். கன்சியூமர் கம்பெனிஸ் பண்ணுற அந்த ஈவி வந்து கொஞ்சம் விலை குறைஞ்சாதான். ஏன்னா இப்போ வந்து ஈவி வந்து மேலும் மேலும், அதுவும் முக்கியமாக பார்க்கணும், தமிழ்நாடு வந்து ஈவியில் சிறந்து விளங்குது. இன்ஃபேக்ட் ஆட்டோமோட்டிவ்லேயே சிறந்து விளங்குது. இங்கே ஈவியில் வந்து கிட்டத்தட்ட கண்ட்ரிக்கு 40% நம்ம தான் சப்ளை பண்ணுறோம். அந்த வகையில் பார்க்கும்போது இது ஒரு நல்ல விஷயமா தெரியுது.
சார், இப்போ தமிழ்நாடுக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக் ஸ்கீம் எதுவும் அனௌன்ஸ் பண்ணல.
இல்லை, அந்த மாதிரி
வரைக்கும் அனௌன்ஸ்
இல்லை, நான் என்ன பார்க்குறேன்னா, இவங்க அனௌன்ஸ் பண்ண பல ஸ்கீம்கள் வந்து தமிழ்நாட்டில் ஆல்ரெடி நம்ம இன்வால்வ்டாக இருக்கோம். இப்போ ஈவின்னு பார்த்தீங்கன்னா அவங்க அனௌன்ஸ் பண்ணால் நம்ம தான் 40% பண்ணுறோம்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக இதாகும். அதே போல் இப்போ இந்த கிக் ஒர்க்கர் சொல்லும்போது எனக்கு 500 இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குது. அத்தனை பேரும் வந்து படிச்சுட்டு வர்றவங்க அத்தனை பேரும் இங்கே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க அந்த மாதிரி. அப்போ அவங்களுக்கு அது வந்து அந்த தாக்கம் ஏற்கனவே ஆட்டோமேட்டிக்காக ஏற்படும். அதனால் வந்து அனௌன்ஸ் பண்ணதில் நம்ம ஆல்ரெடி இன்ஃபில்ட்ரேட்டடாக இருக்கும் அந்த ஏரியாஸ்லலாம். அதனால் அது டெஃபினட்டாக நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓவராலாக இது எப்படி பார்க்குறீங்க?
ஓவராலாக பாசிட்டிவ் அவுட்லுக். இன்ஃபேக்ட் இப்போ உள்ளே படித்து பார்த்தா நல்லா இருக்கணும் மேலும், ஆனால் positive outlook. Thank you, thank you very much.